ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கார். எந்த கொம்பனாலும் அதிமுகவை கபலீகரம் செய்ய முடியாது அப்படிங்கிறதையும் பேசியிருக்காரு. அதை பற்றி பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று அதிமுக தனிச்சு ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறது. அவருடைய ஆசை யாரை விட்டுச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக வந்து தனிச்சு ஆட்சி அமைச்சிருமா? தனிச்சு ஆட்சி அமைக்கிற அளவுக்கு ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்காரா? இருக்கிற கட்சிகளே கொஞ்சம்தான், நிறையாலாம் இல்லை. அமைப்புகள் வந்து நிறையா இருக்குது. ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு அமைப்புகள் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. இப்போ திமுக வந்து வலுவான கூட்டணியில் இருக்கிறாங்க. திமுகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இருக்குது, இடது கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட்டு, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக மற்றும் இந்த இதர கட்சிகள் எல்லாமே வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு கூட்டணி, வலுவான கூட்டணியில் இருக்கிறாங்க. அந்த கூட்டணியிலிருந்து விலகி வர்றதுக்கு எந்த கட்சியும் தயாராக இல்லை. எடப்பாடி பழனிசாமி அணி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது பாராளுமன்ற தேர்தலோட ஒரு கூட்டணி தேமுதிகவோடு வச்சுருந்தாங்க. அந்த கூட்டணியுமே இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி கூட இல்லை. இந்த ராஜ்யசபா சீட்டு பிரச்சனையில் தேமுதிக என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் கடலூரில் வந்து ஒரு மாநாடு நடத்துகிறோம், அந்த மாநாட்டில் தான் எங்களுடைய கூட்டணி நிலைப்பாட்டை பற்றி அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. அந்த எடப்பாடி பழனிசாமி என்டிஏவோட கூட்டணி வச்சார்ல, பிஜேபியோட கூட்டணி வச்சார்ல, அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கிற இது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு இன்னும் தெளிவாக வந்து இல்லை. அந்த பாட்டாளி மக்கள் கட்சியுமே வந்து இப்போ ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று அன்புமணி ராமதாஸ், இன்னொரு ராம ராமதாஸ் அப்படிங்கன்னு அந்த பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு பிளவாக இருக்குது. ஆளாளுக்கு வந்து இது பொறுப்பாளர்கள் வந்து நியமிச்சிட்ருக்காங்க. யார் வந்து உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது தெரியலை. இதை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு பிரிவை வந்து எப்படியாவது திமுகவுக்கு பக்கம் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு காங்கிரஸினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர் ஒரு முயற்சி எடுத்து பேசிகிட்டு இருக்கார். சமீபத்தில் கூட தைலாபுரத்தில் செல்வ பெருந்தகை வந்து ஐயா ராமதாஸ் அவர்களை சந்திச்சாதான் நம்ம பார்த்துருப்போம். இப்போ அதே என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் ஓரளவு வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கிட்டாரு. அவங்க என்ன சீட்டு கொடுக்குறாங்களோ அந்த சீட்டில் நம்ம நின்று ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய பிளான். தினகரனுக்குன்னு ஒரு கட்சி இருக்குது, ஒரு சின்னம் இருக்குது. அதனால் வந்து அவங்க வந்து அந்த என்டிஏ கூட்டணியில் இருந்து ஒரு ரெண்டு சீட்டு கொடுத்தாலும் மூணு சீட்டு கொடுத்தாலும் அவர் வந்து நிற்கிறதுக்கு வந்து தயாராகிட்டார். ஒரு படிக்கு மேலே என்ன பண்ணிட்டார், எடப்பாடி பழனிசாமி தலைமையை வந்து டிடிவி தினகரன் வந்து ஏற்றுக்கிட்டார். ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த அதே என்டிஏ கூட்டணியில் இருக்கிறாங்க. இந்த நான் வந்து மாவட்டந்தோறும் ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தொண்டர்களுடைய முடிவை வந்து கேட்டு தான் நான் வந்து ஒரு இறுதி முடிவை சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி ஐயா ஓபிஎஸ் அவர்களும் சொல்லிட்டாங்க. இப்போ அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளேயே சரியாக யாருமே வந்து இல்லை. எடப்பாடி பழனிசாமி நம்பி இருந்த தேமுதிகவும் இன்னைக்கு கூட்டணி விட்டு வெளியேறிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் ஒரு கூட்டணி போட்டிருக்காங்க. இந்த கூட்டணி போய் மக்களை போய் சந்தித்து பெருவாரியான வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்றுமான்னா அதுவும் முடியாது தான். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணியை மக்கள் வந்து ஏற்றுக்கிறல.
இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய நம்பிக்கை வந்து வெளிப்படுத்துகிறார். நாங்கள் எப்படியாவது தனித்து ஆட்சி அமைச்சிருவோம், அதிமுக வந்து தனித்து வந்து ஒரு தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறாரு. அதை எந்த எப்படி அமைக்கிறதுக்கான வியூகங்களை அமைச்சிருக்கிறார் அப்படின்னா அது நமக்கு ஓப்பனாகவே தெரியுது. எடப்பாடி பழனிசாமி நம்பி யாரும் கூட்டணிக்குள்ளே வரலை அப்படிங்கிறது நமக்கு வந்து ஓப்பனாக வந்து தெரியுது. திமுக வந்து திரைமறைவில் இருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா உதவியுமே வந்து செய்கிறாங்க. இப்போ நாளைக்கு வந்து திமுக ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தயவு இல்லாமல் திமுக வந்து ஆட்சி அமைக்க முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கிட்டால் திமுகனால ஆட்சி அமைக்க முடியாது. இப்போ அதிமுகவை ஒருங்கிணைக்க விடாமல் திமுகவும் அவங்களோட வேலையை செய்கிறாங்க, பிஜேபியும் அவங்களோட வேலையை செய்கிறாங்க. நான் எடப்பாடி பழனிசாமி எதையும் தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் அப்படியே வந்து கடந்து போகிறார். நம்ம வந்து பொதுச் செயலாளராக இந்த ரெண்டு கட்சியும் ஏற்றுக்கிட்டாங்க, பிஜேபியும் இது திமுகவும் ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ நம்ம பொதுச் செயலாளராகவே இருந்துருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் அவர் வந்து இந்த அதிமுக வழி நடத்திட்டு போகிறார். இப்படி இருக்கும்போது அதிமுக எப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் வென்று தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும்? நான் அதிமுக திமுகன்னு சொல்லி போட்டி போடுறதுனால எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசுகிறாரான்னு தெரியல. இன்றைக்கி வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து இன்றைக்கி களத்துக்கு வந்துருச்சு. அவங்க வந்து தேர்தலை சந்திக்க போகிறாங்க. இன்றைக்கி இளைஞர்கள் வந்து திமுகவில் இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கட்டும், அதிமுகவில் இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கட்டும், இன்றைக்கி எல்லாமே வந்து விஜயை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் நம்ம வந்து மறுத்து பேச முடியாது. இளைஞர்கள் விஜயை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது விஜய் மேலே. இன்றைக்கி தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. திரைத்துறையில் வந்து ரொம்ப பிரபலமானவர். இன்றைக்கி முதற்கொண்டு அவர் வந்து நம்பர் ஒன் பிளேஸில் இருக்கார் சினிமாவில். அப்படிப்பட்ட ஒரு நடிகர் வந்து சினிமா துறையை விட்டுட்டு அரசியல் துறைக்கு வர்றாங்க அப்படின்னா ஏதோ ஒரு எதிர்பார்ப்பில் வர்றாங்க. கண்டிப்பாக வந்து மக்களுக்கு நல்லது செய்வாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து விஜயை நம்புகிறாங்க. இன்றைக்கி விஜய் ஒரு ஒரு மாநாடு போட்டு நடத்திட்டார். கோயம்புத்தூர்லேயும் பார்த்தீங்கன்னா இது பூத் கமிட்டிலாம் போட்டு அது ஒரு கருத்தரங்கை நடத்தி முடிச்சிட்டார். ஒரு பூத் கமிட்டி போடுறது அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. இன்றைக்கி அதிமுக திமுக ரெண்டு கட்சிங்க தான் தமிழ்நாடு முழுவதுமே வந்து ஒரு பூத் கமிட்டி ஒரு மாநாடெல்லாம் வந்து போடுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து விஜயுமே வந்து பூத் கமிட்டி வந்து கோயம்புத்தூர்ல வந்து போட்டார். இங்கே இளைஞர்கள் வந்து அதிகமாக வந்து விஜய் எதிர்பார்க்குறாங்க, ஒரு எதிர்பார்ப்பும் வந்து இருக்குது. அதனால வந்து அதிமுக திமுகவினுடைய வாக்குகள் பெரும்பாலும் வந்து விஜய் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீமான், நாம் தமிழர் கட்சி, நம்ம அவரை வந்து கடந்து அரசியலை நம்ம பேசாமல் போகவே முடியாது. அவர் வந்து எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு வர்றார். அவர் வளர்ச்சி அடையும் போதெல்லாம் வந்து புதுசாக வந்து ஒரு கட்சிகள் வந்து உருவாகிக்கிட்டே தான் இருக்குது.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக இருக்கட்டும், இந்த தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதம், மூணு சதவீதம், எட்டு சதவீதம் சொல்லிட்டு வளர்ச்சியாக தான் இருக்கார். நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி அடைகிற காலத்தில் மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சி வந்து உருவாச்சு. அப்படி இருந்துமே நாம் தமிழருக்கு வந்து ஓட்டு சதவீதம் வந்து அதிகமாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து இப்போ பாராளுமன்ற தேர்தலில் எட்டு சதவீத வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கு. இப்போ தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு கட்சி விஜய் ஆரம்பிச்சதுனால சீமானுக்கு வந்து நஷ்டமாகுமா, வாக்குகள்லாம் சிதறுமா அப்படின்னா சீமானுடைய வாக்குகள் அந்த அளவுக்கு சிதறுவதற்கான வாய்ப்பு இல்லை. முழுக்க முழுக்க திமுக, அதிமுக, பிஜேபியினுடைய வாக்கு தான் விஜய்க்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு கட்சிகளும் போட்டி போட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, பிஜேபியிட மட்டும் கூட்டணி வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று நாங்கள் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கோம் அப்படின்னா அது வந்து ஒரு காணல் நீர் தான். ஏதோ மக்களுக்கு பேசணுங்கிறதுக்காக, எதிர்கட்சி தலைவராக பேசணுங்கிறதுக்காக அவர் பேசுகிறாரே தவிர மற்றபடி தனிச்செல்லாம் ஆட்சி அமைக்க முடியாது. அடுத்து சொல்கிறாரு, எந்த கொம்பனாலும் வந்து அதிமுகங்கிற கட்சியை வந்து கபலீகரம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதிமுகவை கபலீகரம் செய்ய முடியாதுன்னு அவர் வந்து ஓப்பனாக பேசுகிறதுனால வந்து நம்ம வந்து பெரிய ஆளுமையாக இருக்கிறோம், நம்ம தான் அதிமுகவுக்கு பொதுச் செயலாளர், நம்ம சொல்கிறத பூரா தொண்டர்கள் நம்புவாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் தொண்டர்கள் இல்லைங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா அந்த எந்த கொம்பனாலும் அதிமுகவை கபலீகரம் செய்ய முடியாது அப்படின்னா கபலீகரம் செஞ்சு பல நாளாச்சு. அதிமுகவை பிஜேபி கபலீகரம் செஞ்சு ரொம்ப நாளாச்சு. ஐயா ஓபிஎஸ் வந்து அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளராக இருக்கும்போது ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ளே இருந்தாருன்னா பிஜேபி கிட்ட கொண்டு அதிமுகவை அடகு வச்சிருவாரு அப்படின்னு இதே எடப்பாடி பழனிசாமி சொன்னார். அதுக்கடுத்து சொன்னார், நம்ம வந்து ஓபிஎஸ் வந்து உள்ளே இருக்கிறதுனால தான் பிஜேபியோட கூட்டணி வைக்க நிர்பந்திக்கிறாரு அப்படின்னு சொன்னார். இது எல்லாமே வந்து பொய்யான குற்றச்சாட்டுகளை எடப்பாடி பழனிசாமி மக்கள் மத்தியில் விதைச்சிக்கிட்டே இருந்தார். ஆனால் இன்னைக்கு வந்து உண்மை தெரிஞ்சு போச்சு இல்லையா? இப்போ எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே பிஜேபியோட கூட்டணி வச்சாரு. கூட்டணி வச்சுட்டு மறுபடியும் வேணாம்னு சொல்லிட்டு விலகி வந்தார். இப்போ திடீர்னு போய் ஒரு கூட்டணியை வச்சிருக்கிறாரு. இந்த கூட்டணி மக்களுக்கு நல்லாவே தெரியும், இது ஒரு பொருந்தாத கூட்டணி அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இன்னைக்கு போய் அதிமுகவை போய் அடகு வச்சது யாரு? எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகவை கொண்டு போய் பிஜேபிகிட்ட அடகு வச்சிருக்கிறார். நான் இதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றேன். பிஜேபி வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலேயே பிஜேபி இருந்தால் மட்டும்தான் இதை வந்து அதிமுகவை நம்ம கபலீகரம் செஞ்சு இன்னைக்கு தமிழகத்தில் வந்து திமுகவா பிஜேபியா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அரசியல் களத்தை கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி பிஜேபி வந்து நினைக்கிறாங்க. என்னைக்கு அதிமுக இரண்டா உடஞ்சதோ அன்னைக்கே வந்து பிஜேபி வந்து அதிமுகவை கபலீகரம் செஞ்சிருச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி போய் கூட்டணி வச்சுட்டாரு. முழு அதிமுக வந்து இன்னைக்கு முழு பிஜேபியா வந்து மாறிடுச்சு. இப்போ அந்த நிலை தான் நடக்குது. எந்த கொம்பனாலும் கபலீகரம் செய்ய முடியாது அப்படின்னா பேச்சுக்கு வேணா பேசிக்கிறலாம். ஓ, எந்த கொம்பனாலும் அப்படின்னு சொல்லிட்டாருப்பா, வீராப்பா பேசுறாருப்பா அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து நினைக்கலாம். அதெல்லாம் சும்மா அந்த மேடைக்காக அந்த இடத்துல பேசக்கூடியதுதான். இப்போ அந்த கூட்டணி கட்சின்னு சொல்லி ஒரு பிரச்சனையெல்லாம் ஓடிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி இதுவரையிலும் வாய் திறக்கலையே. அப்படி எந்த கொம்பனாலும் அபகரிக்க முடியாது அப்படின்னு சொல்றவரு வாய் திறந்து நீண்ட ஒரு அறிக்கையை வெளியிட்டு இங்கே தமிழகத்தை பொறுத்தவரை தனிச்ச ஆட்சி தான், கூட்டணியில் வேணா இருங்க, தனிச்ச ஆட்சி தான் அடிப்போம், கூட்டாட்சிக்கு இங்கே வேலையே இல்லை, கூட்டணி ஆட்சிக்கு வேலையே இல்லைன்னு சொல்லவே இல்லையே.
பயந்து நடுங்கி தான் இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறார். பிஜேபி வந்து நினைக்க பிஜேபியோட பிளானை வந்து சரியாக செய்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. பிஜேபியோட பிளான் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சு எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்தி அதிமுகவை பலவீனப்படுத்தி நம்ம எப்படியாவது திமுக அதற்கு நேர் எதிர் வந்து பிஜேபி அப்படிங்கிற லெவலில் தான் நம்ம அரசியலை கொண்டு போகணும்னு சொல்லி நினச்சாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி வசமாக மாட்டிக்கிட்டாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி மேலே வந்து பிஜேபி குதிரை சவாரி செய்கிறாங்க. மேலே அமுக்க அமுக்க என்னாகும் அப்படின்னா கீழே அமுங்கி போயிடுவாங்க. அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைமையும் இருக்குது. நாளை அரசியல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.